எப்படி யோசிச்சு பார்த்தாலும் டாக்டர் பேரையே தெரிய மாட்டுக்க. ஆ, ஈல ஆரம்பிச்சு இல்ல முடியுமா? நான் அப்படி பேரே கேள்விப்படலை. ஒரு ரெண்டு மூணு பேர் தான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஆ, டாக்டர் சொன்ன மாதிரி ஏமாத்து வேலைலாம் இல்லை. கூகுளில் கூட பார்க்கல, நானே யோசித்தேன். இலக்கியால், இனியால், இனிமையால், இன்பால், அவ்வளோதான். இதுக்கு மேலே எனக்கு தெரில. இதுதான் டாக்டர்கிட்ட சொல்லி இதில் ஒரு பேரான்னு கேட்கணும். சிரிக்க போகுது. ஒரு பேரை கண்டுபிடிக்க சொன்னா நாலு பேரை சொல்லுதீங்களேன்னு. ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற யார்கிட்டயாட்டு போய் கேட்டால் சொல்ல போகிறாங்க. ஆனால் அது நல்லா இருக்காது. நம்மளா கண்டுபிடிச்சி சொல்லும்போது அது கரெக்டாக இருந்ததுன்னா ஒரு சந்தோஷம்தான். சரி, என்ன இது, டாக்டரை பற்றியே யோசிச்சுட்டு கிடக்கேன். ஒரு பேர் கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய விஷயமா? தெரிலனா தெரிலன்ட்டு போக வேண்டியது தானே. இது பெரிய விஷயம் மாதிரி உட்காந்துக்கிட்டு நாலு பூரா அதையே யோசிச்சுட்டு கிடக்கேன். நான் ஊருக்கு இருக்கேன். டாக்டர் ரொம்ப நல்ல பொண்ணு, நல்ல இனிமையாக பழகக்கூடியவங்க. அவங்களுக்கு எந்த உதவினாலும் நம்ம செய்யணும். அவங்க மனசு கோன்ற மாதிரி நம்ம நடக்கவே கூடாது. சரி, அதான் நாலு பேர் கண்டுபிடிச்சாச்சுல, அது போய் டாக்டர் மேடம்கிட்ட போய் சொல்லுவோம். டாக்டர் மேடம் நல்ல குணமாக இருக்காங்க. அவங்க அப்பா தான் ஊருன்னு இருக்காரு. எப்போ பார்த்தாலும் வல்லு வல்லுன்னு விழுந்துட்டே இருக்காரப்பா. அவரை பார்த்தாலும் எனக்கு பயமாக இருக்கு. சரி, இன்னும் எதுக்கு உட்காந்துக்கிட்டு, போய் பேரை சொல்லி டக்கு புக்குன்னு இதான் பேரான்னு கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஓயாம அந்த கிளினிக் பக்கம் போவதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. உருண்டை மண்டை டாக்டர் வேற எதுவும் ஏசி கீசி விட்டுறக்கூடாதுப்பா.
இப்பெல்லாம் தென்னந்தோப்புல போய் கணக்கெல்லாம் பார்க்கறதே இல்லைன்னா வீட்டிலேயே சக்குன்னு உட்காந்துருக்கிறது.
ஏட்டி இந்த சுந்தரி என்னைக்காவிட்டு வாரத்தில் ஒரு நாளாவது வந்து கணக்கு பார்த்துட்டு போக சொல்லிட்டி, ஞாயிற்றுக்கிழமையாட்டு வந்து பார்த்துட்டு போக சொல்லிட்டு சம்பளம் கொடுத்துருவோம். வேற யாருமே நிற்க மாட்டுக்காவோ? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டுக்கு.
அவளுக்கு ஒரே பவுசு வந்துட்டு புருஷன் வந்துட்டாம்ல, அவெல்லாம் வரமாட்டான். நீங்க வேற யாரையாவது பாருங்க. நம்ம வீட்டில் தான் படிச்சுட்டு மூணு பேர் இருக்காவல, மது, ஆரியா, மவராஜன், யாரையாவது ஒருத்தரை கூப்பிட வேண்டியதானே.
அவனவோ எங்கே இருந்து அதெல்லாம் பார்க்க போறானுவோ? சம்பளத்துக்கு ஒரு ஆளை போட்டு தான் பார்க்க விடணும்.
இப்படியே சொல்லிக்கிட்டே இறையும் ஒரு வேலை செஞ்சுறாதீரு. சரி, வர வர வீட்டில் இருக்கவே பிடிக்க மாட்டேங்கம்மா. இந்த யோகா டீச்சர் பேச்சு வார்த்தையும் வச்சிருந்தேன். அந்த மூதி உலகர முதியெல்லாம் இருந்திருக்கு. கத்தி எடுத்து சொருவிருக்காள நடையத்தலாமா? இப்போ யாருமே வீட்டில் இல்லாமல் போரடிக்கு.
உனக்கு துணை நான், எனக்கு துணை நீ, நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்போம் மட்டி.
ஆமா, இவர்கிட்ட என்னத்தை போட்டு பேச. என்னப்பா மவராஜா இங்கே கிளம்பியாச்சு?
சித்தி, நம்ம டாக்டரை போய் பார்த்துட்டு வந்துருந்தேன். இந்த கை இன்னும் சரியாகல.
அடக்கடவுளே, மூணு நாளாயும் சரியாவலையா? அந்த உருண்டை மண்டை டாக்டர் ஒரு காசுக்கு ஆக மாட்டான். நான் தான் சொன்னோம்ல, நீ இரி, நான் நல்லா கட்டுப்படுத்த வைத்தியர்கிட்ட கூட்டு போறேன்.
இல்லை இல்லை, அவர் நல்லா தான் பார்க்காரு. எனக்கு ஓரளவு சரியாயிட்டு அவர்கிட்டே காட்டிட்டு வரேன்.
நம்ம வைத்தியர் நல்லா கட்டுப்படுவாருப்பா, இரி வாரேன்.
வேண்டாம் சித்தி, நான் போயிட்டு வரேன், டாக்டர் போயிடுவாரு.
உருண்டை மண்டை டாக்டர் ஊர்ல யாருக்குமே பிடிக்காது. இவன் ரொம்ப சப்போர்ட் பண்ணதான்.
அவர் நல்லதாமட்டி வைத்தியம் பார்ப்பாரு.
எனக்கு என்னமோ அந்த ஆளை பிடிக்கவே பிடிக்காது. ஒரு மாதிரி செடு செடுன்னு வருவான்.
நெக்ஸ்ட் வாங்க. இந்த ஆளா? Good morning doctor. Good morning. இன்னும் உங்க கை சரியாகலையா? ஆ இல்லை, கை சரியாகல. மேடம் இருக்காங்களா உள்ள? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஏன் ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டு மேடம் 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 ஊருக்கு போயாச்சு. மேடம் இனிமே வரவே மாட்டாங்க, வெளியே போ மேன். எம்மாடி, இந்த ஆளுக்கு என்ன கோபம் வருது எப்பா. வெளியே ஒரு பையன் வார்ட் பாய் இருக்கான், அவன்கிட்ட கேட்டு மேடம் வீட்டுக்கு போயிட வேண்டியதான். இனிமேல் இந்த ஆளை ஹாஸ்பிட்டலுக்குள்ளே விடவும் சொல்லக்கூடாது, கடுப்பேத்துறாங்க.
நான் காணும் உலகங்கள் யார் காண கோடம்.
தம்பி தம்பி.
யாரு அடுத்த ஆபரேஷனா? போ கக்கூஸ்ல போய் வயிறு ஃபுல்லா காலி பண்ணிட்டு வா.
ஐயோ, நான் ஆப்ரேஷனுக்குலாம் வரல, உங்ககிட்ட ஒன்று கேட்க வந்திருக்கேன்.
ஏன்ட்டு என்ன கேட்கணும்?
தம்பி, நம்ம உருண்டமண்ட டாக்டருக்கு ஒரு பொண்ணு இருக்காங்கல்ல, டாக்டர் மேடம், அவங்க வர சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அவங்க வரல போலிக்க. வீடு எங்க இருக்கு?
அவங்க தான் இன்னைக்கு வந்திருக்காங்களே.
வந்திருக்காங்களா? உருண்டமண்ட டாக்டர் அவர் வரலன்னு சொன்னாரே.
அவன் ஒரு பேராசை பிடிச்சவன், எல்லா பேஷண்ட்டையும் அவனே பார்க்கணும்னு சொல்லுவான். மேடம் உள்ள ஆட்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
என்ன எப்படியாட்டும் அவங்க மேடம்கிட்ட கூட்டு போயிரும் அவருக்கு தெரியாம.
கூட்டு போனா எவ்வளோ தருவீங்க?
பத்து ரூபா.
அதை நீயே வாயில போட்டு தண்ணியை குடி. எனக்கு நூறுரூவா வேணும்.
ஏ அப்பா, ரொம்ப ஓவரா தெரியல.
அப்ப நீ உருண்டை மண்டைக்கிட்டே ஊசி குத்து வாங்கி சாவு.
சரி சரி, நூறுரூவா தரேன், கூட்டு போ.
ஆ அப்படி வா வலிக்கு. இதுல பத்து நிமிஷம் ஏறி எனக்கு ஒரு நேரத்தில் அவர் டீ குடிக்க போவாரு, அந்த கேப்ல போயிடலாம்.
இதுக்கு நான் ஏன் நூறுரூவா கொடுக்கணும்? பத்து நிமிஷம் கழிச்சு நானே பார்த்துருக்கலாமே சார்.
இதுதான் நம்ம மனசை பைய பத்தி. ஒரு கஷ்டப்பட்டவனுக்கு நூறுரூவா கொடுக்கறதுக்கு என்ன காரணதாவோ? ஆனா இதே ஒரு பெரிய ஷோரூம்ல போயிட்டு கண்ணாடி ரூம்ல கேட்கற ரூபாயெல்லாம் கொடுப்பாவோ.
இல்லை தம்பி, எனக்கு இந்த மாதிரி லஞ்சம் கொடுக்கறது வாங்குறது பிடிக்காது.
ஆமா சார், ஆயிரம் கோடி லஞ்சம் வாங்கிட்டேன் பத்தியலா. அட போங்க சார்.
சரி, நீ டென்ஷன் ஆகாத. இது டீ பிரேக்கு, இப்போ டீ குடிக்க போனோம். எப்பாடி, இவரை தாண்டி தான் போகணும். சரி.
ஆ வாங்க உட்காருங்க. என்னம்மா செய்யுது உங்களுக்கு? ஒன்றும் செய்யலையே எனக்கு. எதுக்காகம்மா என்ன பார்க்க வந்தீங்க? ஐயா மேடம், அதை ஏன் கேட்கீங்க? எனக்கு ஆறு பிள்ளைகளும் இருக்கு. ஆறையும் வளர்க்கறதுக்கு நான் படாத பாடுபட்டு லோலு லோலு லோலுன்னு நாயா அலையுதேன் பார்த்துக்கிடுங்க. ஒரு நேரம் கஞ்சி கூட குடிக்க வழி இல்லாமல் இந்த பிள்ளைகளோட வச்சு கஷ்டப்படுதேன்.
பண உதவி எதுவும் வேணுமாமா? பிள்ளைங்களுக்கு ஏதாவது செலவுக்கு எதுவும் காசு வேணுமா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும்மா, எனக்கு குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணி விடுங்கம்மா. இனி ஏழாவது பிள்ளைகளை பெத்ததுக்கு தெம்பில்ல. அட கடவுளே, புருஷன் என்ன பண்றாருமா? புருஷனுக்கு வேலை வெட்டி எதுவும் கிடையாதம்மா, வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு இருக்கான். என்ன செய்ய முடியும், பிள்ளையா பத்திட்டு கிடக்கேன். நாளைக்கு உங்க புருஷன் இங்க வந்து பார்க்க சொல்லுங்க, ஹாஸ்பிட்டல் ஏதாவது வேலை போட்டு கொடுக்க. சரியா? நல்லா இருப்பீங்கம்மா, நீங்க நல்லா இருப்பீங்கம்மா. அந்த நாதாரியை கொண்டு வரம்மா ஒரு வேலையில சேர்த்து விடுங்கம்மா. அப்புறம் அப்படி எனக்கு ஒரு ஆப்ரேஷனை பண்ணி விட்டுருங்கம்மா, நல்லதா போகும் உங்களுக்கு. நாளைக்கு உங்களுக்கு ஃபேமிலி பிளானிங் ஆப்ரேஷன். இனிமேல் நீங்க ஃப்ரீயா இருக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு குழந்தை பிறக்காது. நாளை எப்படி முடிச்சு விட்டுருவோம். ரொம்ப நன்றி தாயி, நீங்க நல்லா இருக்கணுமா. இம்மா ஆப்ரேஷனுக்கு எம்பிட்டு காசு எடுத்துட்டு வரணும். உங்களை மாதிரி கஷ்டப்பட்ட பொண்ணுங்களுக்கு உதவி செய்ய தான் நான் இருக்கேன். நீங்க எந்த பைசாவும் கட்ட வேண்டாம். உங்க ஹஸ்பண்ட் அனுப்பி விடுங்க, அவருக்கு நான் நல்லா வேலை வாங்கி தரேன். நீங்க வந்து ஆப்ரேஷன் ஃப்ரீயாவே பண்ணிக்கலாம். நன்றி தாயே. உங்க வாயில ஒரு பல் கூட இல்ல, எல்லாமே பூச்சி அரிச்சு போய் பயங்கர சூத்தையா இருக்கு. இதையும் சரி பண்ணி தரேன். நன்றி தெய்வமே. இந்த மாதிரி ஆளுல இருக்க போய் தான் மழை பெய்யுது ஊர்ல. பெரியவரே வணக்கம்.
பெரியவரேவா? ஏம்மா நான் வாலிப பையம்மா, நீயாவது ஆறு பிள்ளைகள் பெத்துட்ட, நான் வாலிப பையன், என்னைய போய் பெரியவருங்க?
வழிய விடுங்கய்யா, கண்ணு தெரிய மாட்டேங்குது. வாங்க வாங்க. என்ன சார் இந்த பக்கம்? எங்க அப்பாவை மாரி எப்படி வந்தீங்க?
ஐயோ டாக்டர் மேடம், உங்க அப்பாவால எனக்கு ரொம்ப குடைச்சலா இருக்கு பார்த்துக்கிடுங்க, உங்களை பார்க்க விடவே மாட்டேக்காரு. நீங்க தயவு செஞ்சு எனக்கு உங்க வீட்டு அட்ரஸை சொல்லுங்க.
நல்ல கதையா இருக்க. வீட்டு அட்ரஸ் கொடுக்கணுமா? அப்புறம் ஃபோன் நம்பர் கேட்பீங்களே.
என்ன மேடம், நம்ம தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம், உங்களை ட்ராப்லாம் பண்ணணும்னா மறந்துட்டீங்களா?
சரி உட்காருங்க, அப்பா வந்து திட்டுவாரு.
அநேகமா உருண்டை மண்டதை எனக்கு வில்லனா இருப்பான்னு நினைக்கேன்.
அப்புறம் கை சரியாயிட்டா?
கை காலு எல்லாம் சரியாயிட்டு மேடம், மண்டை மூளை தான் இப்போ வேலை செய்ய மாட்டேக்கு. பேரை வேற கண்டுபிடிக்க சொல்லிட்டீங்க, ஒரே மண்டெல்லாம் குழம்பி குழம்பி தலைவலியா இருக்கு. ஒரு மூணு பேர் கண்டுபிடிச்சிருக்கேன் மேடம், அதுல ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிருங்க.
அட கடவுளே, இது என்ன சூஸ் the best answer மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. சரி சொல்லுங்க பாப்போம்.
முதல் பேரு இலக்கியால், ரெண்டாவது பேரு இனியால், மூணாவது பேரு ஐயோ மறந்துட்ட, ஆ இளவரசி ஆள்.
அது என்னங்க ஆள்?
நீங்க தானே மேடம் இல்ல இல்ல முடியும் நீங்க, அதான் ஒரு இல்லு சேர்த்து விட்டுட்டேன்.
அட கடவுளே. சரி அப்ப என்ன பேர் எடுத்துக்கலாம்?
போங்க டாக்டர் மேடம், உங்க பேரை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லா ராத்திரி தூங்கவே இல்லை தெரியுமா?
அப்போ நீங்க ஹாஸ்பிட்டல்ல யார்ட்டையுமே கேட்கறதுக்கு ட்ரை பண்ணலையா?
ஆஹா அம்மாடி, நான் வந்து சீட்டிங் பண்ண மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், முடிஞ்ச வரைக்கும் நல்லவனா வாழறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, வேற என்னெல்லாம் பண்ண மாட்டீங்க?
அது எப்படி நானே என்னை பத்தி சொன்னா பெருமை பீத்தல் மாதிரி இருக்கும். வேண்டாம் வேண்டாம்.
சும்மா சொல்லுங்க சார், தெரிஞ்சுக்கிடலாம். Gym body sir.
Madam gym body வேண்டாம் மேடம், ஏதோ ஜிம்பாடி லம்பாடின்னு இருக்கு. என்னை நீங்க அழகா மகான்னு கூப்பிடுங்க, அன்னைக்கு கூப்பிட்ட மாதிரி.
சொல்லுங்க மகா சார், வேற என்னெல்லாம் பண்ண மாட்டீங்க?
கெட்ட பழக்கம் எதுவுமே கிடையாது. பீடி சிகரெட்டு தண்ணி கிண்ணி ஒன்றும் கிடையாது. அப்புறம் சைட்டெல்லாம் அடித்ததே கிடையாது பார்த்துக்கிடுங்க. அப்புறம் யாராவது கஷ்டப்பட்டாங்கன்னா முடிஞ்ச உதவியை செய்வேன், அவ்வளோதாங்க. பொய் சொல்ல மாட்டேன்.
ஓ, இதெல்லாம் உண்மையோ பொய்யோ யாருக்கு தெரியும்?
பார்த்தீங்களா மேடம், இதுக்கு தான் நான் முதலே சொன்னேன், என்னை பற்றி நானே சொன்னால் பெருமை பீத்தல் பண்ண மாதிரி இருக்கும்னு.
<laughs> சரி சரி சரி, இப்போ நான் என்னுடைய பேரை சொல்றேன். என் பேரு இனியாள்.
ஓ, அழகான அருமையான பேரு. உருண்டமண்ட டாக்டர் அழகா பேர் வச்சிருக்காரு, இனியாள்.
அவர் பேர் உருண்டை மண்டை டாக்டர், ஏன் அப்படி வச்சீங்க எல்லாரும்?
ஐயோ, நான் வைக்கல, ஊருக்குள்ள அப்படிதான் கூப்பிடுறாங்க, எனக்கு என்ன தெரியும்?
எங்க அப்பா பேரு தமிழ் அரசன், எல்லாரும் அவர் உருண்டை மண்டை டாக்டருங்க, கஷ்டமா இருக்கு.
சரி மேடம், இனிமேல் தமிழரசன் டாக்டர்னே சொல்லுதேன்.
சரி, இப்போ உங்க கை ஓகேவா?
கையெல்லாம் ஓகே தான் மேடம். சரி மேடம், நான் கிளம்புறேன். உங்க அப்பா டீ குடிக்க போயிருக்காரு, அவர் வந்தாருன்னா என்னை திட்டிடுவாரு. நான் தெரியாம தான் பார்க்க வந்தேன். போயிட்டாரே போயிட்டாரு.
என்ன மகா சார் ஓடுறீங்க?
உருண்டை மண்டை என்னை கொன்னே போட்டுருவாரு.
மறுபடியும் உருண்டை மண்டையா?
Sorry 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 Tamil Raja.
Tamil Arasan.
Sorry madam.
<laughs> இவர்கிட்ட பேசினாலே பொழுது போறதே தெரியல, ரொம்ப இன்னசென்டா இருக்காரு. ஏ பிச்சைக்கார பயல, சீக்கிரம் வா, வெளியே போகணும்.
சொல்லுங்க எலிஃபண்ட் மேடம்.
ரொம்ப நாள் ஆச்சுல இந்த எங்க தெருவில் அலைவளவுல ஊர் கதையெல்லாம் பேசிக்கிட்டு அவ்வளவு போய் பார்த்துட்டு வந்துருவோம் வா.
சரி மேடம்.
போ, வெளியே போய் நில்லு, நான் துணி மாத்திட்டு உன்னை கூப்பிடுதே போ.
துணி மாத்திட்டே கூப்பிட்டுருக்க வேண்டியதானே, இப்போ எதுக்கு கூப்பிட்டுச்சு?
இவனுக்கு ஏதாவது வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா இவன்லாம் நம்மள நம்மள வேலைக்காரி ஆக்கிடுவான். சரி வா, அவளை விட்டு போய் ஏதாட்டும் வம்பளந்துட்டு வருவோம். ஏ பிச்சைக்காரா குக்கு கு, ஏ பிச்சைக்காரா குக்கு கு, ஓ தட்டில் எத்தனை பிச்சை சொல்லிவிடு.
ஒன் பிளஸ் ஒன்னு five madam, ten plus டென்னு டூ மேடம்.
ஏ பிச்சைக்கார பயலே, ஏ பிச்சைக்கார பயலே, நான் பயங்கர கேடி ரவுடி பேபி. ஒரு வழியா நல்லபடியா விருந்து வச்சு முடிச்சாச்சுப்பா.
இளிச்சக்காவா அதுக்கப்புறம் பார்த்தீங்களா விருந்து வச்சது எதுவும் சொன்னீங்களா?
நான் போகவும் இல்லை பார்க்கவும் இல்லட்டி, அது அழுதுகிட்டே கிடக்கு. ஒரு மாதிரி மூஞ்சி அடிச்ச மாதிரி இப்பெல்லாம் பேசி விடுது. சரி கொஞ்ச நாளைக்கு அந்த அக்காவை ஃப்ரீயா விட்டுருவோன்னு விட்டேன்.
சரி விடுங்க, எங்க பேரை பார்த்து நம்ம இழிச்ச கதானே, கொஞ்ச நாளைக்கு அழுதுட்டு அப்புறம் ஈ வந்து இழிச்சிட்டு நிற்கும்.
சரி உங்கள் வீட்டில் எப்போ விருந்து?
நீ வைக்கல ஏட்டி விருந்து?
எங்கள் அத்தை பாட்டி எப்படி வைக்கும்? அவங்க சம்மந்தாரு வடிவு பாட்டி, அவங்க வைக்கிறது தெரிஞ்சதுன்னா வடிவு பாட்டி அடந்து ஆடிரும், அதனால வைக்க மாட்டோம் நாங்கள்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர். நம்ம இழிச்சக்கம்மா அவளுக்கு வைக்க வேண்டியதானே? ஆ
ஏன் லூஸ் அக்கா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ரூபா போட்டு தானே பங்கச்சக்கா வீட்டில் வச்ச மறந்துட்டீங்களா?
ஓ ஆமாம் ஆமாம், மறந்துட்டேன். நான் என் வீட்டில் ஒரு ஸ்பெஷல் விருந்து வைப்பேன் இன்னைக்கு மதியானம்.
ஸ்பெஷல் விருந்துல நாங்களாம் கலந்துக்கலாமா?
நோ நோ நோ, நீங்கள்லாம் கலந்துக்க முடியாது, பார்க்கலாம். ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் ஸ்பெஷல் விருந்து.
அப்படியே நம்ம பெசல் விருந்து.
அதை நீங்கள் பொறுத்து வந்து தான் பார்க்கணும்.
மேடம் வராங்க, வழி விடுங்க. மேடம் வராங்க, வழி விடுங்க.
அப்படி கத்திக்கிட்டே வா, அப்பதான் எனக்கு நல்லா கெத்தா மாசா இருக்கும். என்ன பஞ்ச பரதேசி கூட்டம் அங்க வந்து உட்காந்தாச்சு.
வாங்க வாங்க அம்பானி பொண்டாட்டி வாங்க.
ஏய் நீ சொன்னாலும் சொன்னாலும் நான் பணக்காரிடி. என்கிட்ட எவ்வளவு ரூபா இருக்கு தெரியுமா? எழுபது லட்சம் இருக்கு.
நல்ல எண்ணி பாரு, நீ திண்ணை பாதி தீர்த்திருப்பிய, எழுபது இருக்க வாய்ப்பு இல்லையே.
எழுபதோ ஐம்பதோ என்கிட்ட இருக்குடி. உங்ககிட்ட ஒரு லட்சம் இருக்கு மாட்டி. ஒரு லட்சத்துக்கு எத்தனை சைபர் சொல்லுங்க?
பானுமதி, கொஞ்ச நாள் உன் முறையில முழிக்காம நாங்க சந்தோஷமா இருந்தோம், இப்ப எதுக்கு இங்க வந்த? ஆமா ஆமா, இந்த ஊருக்கு இவ தானே சொந்தக்காரி, இவ முறையில முழிக்காம நம்ம இருக்கணும் மாமா. சீப்பா பிச்சைக்காரிகளா.
இந்த அழகர் கதையை முடிச்சு விட்ட மாதிரி இவ்வளோ முடிச்சு விட்ருக்கணும்.
நான் என்ன அழகர் மாதிரி கெட்டதா பண்ணிட்டு அலையுதேன்? நான் ஏதோ சந்தோஷமா சிரிச்சுட்டு அலையுதேன். உங்களுக்கு என்னட்டி வந்திருக்கு? போனாம பிடிச்ச நாய்விழா. அப்புறம் இல்லிச்சுக்க மோளுக்கு கல்யாணம் ஆயிட்டமே கேள்விப்பட்டேன். முதல்ல ஒரு மாப்பிள்ளை, ரெண்டாவது ஒரு மாப்பிள்ளை, ரெண்டு மாப்பிள்ளை முடிச்சாவலாமே அப்படியா?
ஆமா, ஒன்னே மாதிரி தான். நீ முதல்ல ஒரு தடவை கல்யாணம் கட்டிட்டு இப்போ இந்த பின்னாடி ஒரு தாடிக்கார மாப்பிள்ளைய வச்சிருக்கலாம் அதே மாதிரி.
செருப்பால அடிப்பேன். இவன் என் வேலைக்காரன், பிச்சைக்கார வேலைக்காரன்டி. இவன் என் பெருசனா? தூ பிச்சைக்கார பையில இழுச்சிட்டு நிக்க. அப்படி சொன்னா நீ என்ன சொல்லணும்? இவங்க எனக்கு கடவுள், இவங்க எங்க ஓனர் அம்மான்னு சொல்லணும். பல்ல இழுச்சிட்டு நிக்கான்.
அப்படி சொல்லாதுங்க, இவங்க எங்க ஓனர் மேடம் ஜி.
பொண்டாட்டினது என்ன சந்தோஷம் தாடிக்காரனுக்கு.
ஏய் பிச்சைக்காரனால என் கூட சேர்த்து பேசுறீங்கன்னா பல்ல உடைச்சு விடுவோம் பாத்துக்கிடுங்க.
ஏய், எதுக்கு இங்கே வந்து குலைச்சிக்கிட்டு இருக்கா? சீப்பா.
ஏய் பரதேசிலா, நீங்களாம் இருக்கீங்களா? என்ன ஆச்சுன்னு பார்க்க தான் வந்தேன். சரி சரி போயிட்டாரு.
நீயே உசுரோட இருக்கும்போது நாங்கள் ஏன் இருக்கக்கூடாது? நாங்களாம் நல்ல சந்தோஷமா இருக்கோம்.
உங்க கூட ஒரு தொடையலைக்கு அலைவாள ரொம்ப கணக்காவ எங்க டவுசர் பாண்டியம்மா.
அவளுக்கு பேர் இருக்கு சுந்தரி. சரியா? அப்பா வேலைக்கு போயிருக்கா.
பேர பாருங்க, சுந்தரி கக்கூஸ்ல இருந்து எந்திரி.
பானுமதி அடி வாங்கிட்டு ஓடிடாத, தூக்கி வீசிடுவேன், ஓடிரு.
என் பாடி கார்டை மீறி யாராலும் என்னை எதுவும் பண்ண முடியாது.
என்னது பாடி விக்கியா?
ஏய் பாடி கார்டுனா அடியாளு.
பிச்சைக்காரங்க, அடியாளுங்க, வேலைக்காரங்க, யார் தான் அந்த ஆளு?
புருஷங்க
ஏய் பிச்சைக்காரனை போய் புருஷன் புருஷங்க அதை ஓடிரு.
ஊர்ல உள்ளவங்களெல்லாம் வரத்தடிக்கிய உன் புருஷனுக்கு கல்யாணம் ஆக போகுது தெரியுமா?
எனக்கு எல்லாமே தெரியும் மட்டி. எனக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்துட்டான், மறுபடியும் அவன்கிட்ட ரூபா கேட்பேன் தருவான். அவன் யாருனாலும் நிலைமை எப்படினாலும் இருந்துட்டு போறான். எனக்கு தேவை பணம். சீ, எங்க சித்தி வயசுல பிறந்தேன்னு சொன்னாலே எங்க சித்திக்கு கேவலம். துட்டு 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 பணம் பணம்னு எப்படி அலையுதா எப்பா. ஓ, நீங்க எல்லாம் பணமே இல்லாம வாழ்ந்துருவீங்களாட்டி? அப்ப ரோட்ல போய் பிச்சை எடுங்க.
ஏய் போறியா கள்ளத்துக்கிறியட்டா ஓடு.
இந்த நாள்ல ஒரு பத்து நிமிஷம் வேஸ்ட் ஆயிட்டு இந்த இவ்வளவு கூட பேசினதுல. ஏய் பிச்சைக்காரா, நல்ல இவ்வளவு வெறுப்பையை தேய்ச்சுவா போவோம்.
சரி மேடம், எலிஃபண்ட் மேடம்.
என்ன பல்ல இழிச்சிட்டு நிக்க? வா பின்னாடி நடந்து வா.
என்ன பொண்டாட்டியே பார்த்து கூப்பிட்டு போங்க.
<laughs>
பிச்சைக்காரனுக்கு பானுமதி மேல ஒரு கண்ணு தான் பொழுக்கு.
ஆமாம், நல்ல ஜோடி தான். ஒன்று பணம்னு அலையுது, இன்னொன்று பிச்சை எடுத்துட்டு அலையுது.
சரி, கல்யாணம் ஆனவள அப்படி பேசாதீங்க டி.
யார் இதை பேசக்கூடாதா? அது என்னெல்லாம் பேசிட்டு போகுது பாருங்க. இன்னும் கொஞ்ச நாள் உங்களையும் ஏதாட்டும் பேசும். இதெல்லாம் பேசாமல் இருக்கிறது தான் தப்பு.
இவ்வளோ ஒரு நாள் செம்ம அடி அடிச்சு விடணும்டி ஒரு நாள்.
ஆமாக்கா, அடிப்போம்.
சரி, நான் போய் விருந்துக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.
ஆ சரி சரி பண்ணுங்க.